கீழடியில் பெயரளவில் ஆய்வு மேற்கொண்ட ஸ்ரீராமனை அழைத்து ஆய்வறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்பது மத்திய அரசின் திட்டமிட்ட செயல் என்று மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு.வெங்கடேசன் தெரிவித்துள்ளார். மதுரையில் தனியார் பள்ளி ஒன்றில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ராஜஸ்தான் மாநிலத்தில் ஒரே வருடத்தில் பத்து குழிகளை தோண்டி சரஸ்வதி நதியை கண்டுபிடித்து விட்டார்கள் என்று சொல்வது வேதனையாக உள்ளதாக தெரிவித்தார்.
ராஜஸ்தான் மாநிலத்தில் பகஸ் என்ற இடத்துல ஏஎஸ்ஐ வந்து அகழாய்வை இந்த ஆண்டு செஞ்சிருக்கு. ஐந்து மாதங்கள் மட்டுமே அகழாய்வு செய்யப்பட்டிருக்கு. வெறும் பத்து குழிகள் மட்டும்தான் அதில் தோண்டப்பட்டிருக்கு. அதில் ஒரு கார்பன் பொருள் கூட எடுக்கப்பட்டு கார்பன் ஃபோர்டீன் டேட்டிங் வந்து செய்யப்படலை. கார்பன் பகுப்பாய்வு ஒன் ஒரு மாதிரி கூட செய்யப்படலை. ஆனால் அதற்குள்ளே என்ன செஞ்சுட்டாங்கன்னா, சரஸ்வதி நதியை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இதே ஸ்கீமை ஹரியானாலையும் இமாச்சல பிரதேசத்திலையும் விரிவாக்குவதற்கு அறி ஏஎஸ்ஐ அறிவிச்சிருக்கு. அதாவது நாம் கீழடியில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறில் நூற்றி ரெண்டு அகழாய்வு குழிகள் அமைச்சோம். எண்பத்தி எட்டு கார்பன் பொருட்கள் எடுத்தோம். அதில் இருபத்தி ரெண்டு பொருட்களை பகுப்பாய்வுக்கு அனுப்பி ரிசல்ட் வாங்கியிருக்கிறோம். அது போக ஐயாயிரத்தி இரநூறு தொல்பொருட்கள் எடுத்து இவ்வளவையும் வச்சு நிரூபித்து ஒரு ஆய்வு கட்டுரை கொடுத்தா அதை இன்னும் வந்து ஆதாரம் பத்தலை என்று சொல்லுகிற ஏஎஸ்ஐ ஒரே வருஷத்தில் அஞ்சு குழி மட்டுமே தோண்டி வெறும் பத்து பத்து குழி மட்டுமே தோண்டி ஒரு கார்பன் டேட்டிங் கூட பண்ணாமல் சரஸ்வதி நாகரிகத்துக்கு நதியவே கண்டுபிடிச்சிட்டோம் என்று அறிவிக்கிறாங்க. எவ்வளோ வேதனையாக இருக்கிறது. அவற்றின் ஒரு பகுதி தான் இப்பொழுது கீழடி அகழாய்வு அறிக்கையை ஓய்வு பெற்ற தொல்லியல் அதிகாரி ஸ்ரீராமன் அவர்களை அழைத்து அகழாய்வு அறிக்கை கொடுங்கன்னு கேட்டிருக்கிறது. இது ஒரு வெளிப்படையாக தமிழ்நாட்டுக்கு செய்கிற துரோகம். அதாவது அகழாய்வை செய்தவர் அகழாய்வு அறிக்கை கொடுத்தாரு, அதை நான் ஏற்றுக்க மாட்டேன் என்று சொல்லிட்டு அகழாய்வில் ஒன்றும் கிடைக்கவில்லை என்று பத்திரிகையாளருக்கு எழுத்துப்பூர்வமாக பத்திரிகை செய்தி கொடுத்தவர் ஸ்ரீராமன். இன்னும் எங்ககிட்ட அந்த காப்பி இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழாவது ஆண்டு ஆகஸ்ட் செப்டம்பர் மாதம், அநேகமாக ஆகஸ்ட் மாத இறுதியில் கீழடியில் கட்டுமான பொருட்களின் தொடர்ச்சி கிடைக்கவில்லை, புதிதாக எதுவும் கிடைக்கவில்லை, எனவே அகழாய்வை தொடர வேண்டிய அவசியம் இல்லை என்று எழுத்துப்பூர்வமாக அறிக்கை கொடுத்த ஸ்ரீராமனிடம் இப்பொழுது மீண்டும் அழைத்து நீங்கள் அகழாய்வு அறிக்கை கொடுங்க என்று ஏஎஸ்ஐ கேட்பது முற்றிலும் தமிழர் நாகரீகத்தை, வைகை நதி நாகரீகத்தை, கீழடி நாகரீகத்தை நிராகரிக்கிற ஒன்றிய அரசினுடைய தமிழர் விரோத நடவடிக்கையின் அப்பட்டமான சான்று இது என்று நான் நினைக்கிறேன்.
ஆனா குறிப்பா இப்ப இந்த ஸ்ரீராமன் பண்ண மூணாவது கட்ட அகழாய்வுலேயே இப்ப திறந்த வெளி அருங்காட்சியகத்துக்காக தோண்டும் போது ஒரு சில கட்டுமானங்கள் கிடைச்சிருக்கதாகவும் தகவல் வருது. இதை எப்படி பார்க்க வேண்டியது?
இல்லை, அதாவது ஸ்ரீராமன் வந்து முதல் ரெண்டு ஆண்டு அகழாய்வை செய்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் செய்த இடத்தினுடைய தொடர்ச்சியை செய்யாமல் அவர் ஒரு நோக்கத்தோடு தான் அந்த அகழாய்வை செய்தார் என்று தான் எல்லாரும் அப்பொழுது பத்திரிகையில் எழுதி கொண்டிருந்தோம். வெறும் அதான் முதல் வருஷம் நாற்பத்தி எட்டு குழி தோண்டப்படுது, ரெண்டாவது வருஷம் ஐம்பத்தி ரெண்டு குழி தோண்டப்படுது, மூன்றாவது வருஷம் இவர் வந்து வெறும் பத்து குழி தான் தோன்றாரு. அதுவும் ஒரு குழி கூட அடிமண், தாய்மண், வெர்ஜின் சாயில் வரைக்கும் தோண்டலை. பெயருக்கு செய்துவிட்டு அதை அது வந்து ஒரு அது என்ன நோக்கம் என்று உங்களுக்கு தெரியும். அப்படி செயல்பட்ட ஒருவரை இடம் மீண்டும் அறிக்கை கேட்பது கீழடியில் ஒன்றுமில்லை என்ற ஒரு அறிக்கையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்காக மட்டுமே செய்கிற திட்டமிட்ட ஒரு வேலை இது என்பதுதான் என்னுடைய கருத்து.